இன்னைக்கு நான் 10×10×10 ரூலை பத்தி பேச போறேன். முதல் 10 என்னன்னா, மக்கள் நம்மள 10 மீட்டர் தூரத்துல இருந்தே நாம எப்படிப்பட்டவங்கன்னு கணிச்சிருவாங்க. அப்படின்னா எதை வச்சு நம்மள எடை போடுவாங்க? நம்ம தோற்றத்தை வச்சு. அதனால நாம நல்லா உடை உடுத்தி கம்பீரமா நேர்கொண்ட பார்வையோட நடக்கணும். அடுத்த 10 என்னதுன்னா, மக்கள் நம்மள 10 இன்ச்ல இருந்து எடை போடுவாங்க. 10 இன்ச் தூரத்துல அவங்களுக்கு என்ன தெரியும்? நம்ம பாடி லாங்குவேஜ், அதாவது நம்முடைய உடல் மொழி. நாம எப்படி பாக்குறோம்? கனிவா பாக்குறோமா அல்லது பெருமையோட கர்வத்தோட பாக்குறோமா? அலட்சியமா இருக்கிறோமா? நம்முடைய முகத்துல புன்னகை இருக்குதா? கோபம் தெரியுதா? ஒரு சீன பழமொழி உண்டு, புன்னகைக்க தெரியாதவன் கடைய திறந்து வியாபாரம் பண்ணக்கூடாதான். நம்ம கோபத்துல முகத்தை சுருக்கும் போது 113 தசைகளை உபயோகப்படுத்துறோம். ஆனா புன்னகைக்க 11 தசைகளை தான் உபயோகிக்கிறோம். நாம அதிகமான தசைகளை உபயோகிக்கும் போது முகத்துல சீக்கிரம் சுருக்கம் விழுந்துரும். அதனால கோபப்படுறத குறைப்போம். சரி, கடைசி 10 என்ன? இது ரொம்ப முக்கியம். மக்கள் நம்ம பேசுற முதல் 10 வார்த்தைகளை வச்சு நம்மளை எடை போடுறாங்க. நம்முடைய வார்த்தைகள் எப்படி இருக்குது? அன்பா, கரிசனையா, மென்மையா இருக்குதா? அல்லது எரிச்சலோடையும் ஆரவாரத்தோடையும் இருக்குதா? ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றும் இல்லை அப்படின்னு பரிசுத்த வேதாகமத்துல வாசிக்கிறோம். இப்படிப்பட்ட குணங்கள் நமக்கு இருந்துச்சுதுன்னா எத்தனை 10 ரூல்ஸ் இருந்தாலும் நாம அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். எங்கே இருந்து எந்த கோணத்திலிருந்து நம்மளை பார்த்தாலும் நம்ம நீதிமான்களா இருப்போம். அதனால இந்த ஆவியின் கனிகள் நமக்கு வேணும்னு தினமும் கடவுள்கிட்ட கேட்போம். ஒரு சாட்சியுள்ள முன் உதாரணமான வாழ்க்கை வாழுவோம்.